அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீங்க செய்த நன்மைகளை நினைக்கிறோம். முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களை போதித்து நடத்துங்க. செம்மையான பாதையில எங்களை நடத்துங்கப்பா. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா 3ஆவது அதிகாரம் 12வது வசனம். இப்பொழுது இஸ்ரவேல் கோத்திரத்தாரிலே 12 பேரை ஒவ்வொரு கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக பிரித்தெடுங்கள். யோசுவா இஸ்ரவேல் மக்களெல்லாம் வழி நடத்தி போறாரு. போறப்ப இஸ்ரவேல் மக்களெல்லாம் கூட்டி சேர்த்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறத 10வது வசனத்துல இருந்து நம்ம பார்த்தோம். ஜீவனுள்ள தேவன் உங்க நடுவுல இருக்காரு. அவர் 7 ஜாதியை துரத்தி அந்த தேசத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அதெல்லாம் அறிந்து கொள்றதுக்கு அடையாளமாக உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்பாக யோர்தானுக்கு முன்னாடி போகுது அப்படின்னு சொல்றத பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியா இப்ப கர்த்தருடைய வார்த்தை என்னன்னா, இஸ்ரவேல் கோத்திரங்கள்ல 12 பேரை ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒருவராக பிரித்து எடுக்கணும், செலக்ட் பண்ணணும். 12 பேரை செலக்ட் பண்ணணும். சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலிருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். என்ன நடக்க போகுது அப்படின்றத யோசுவா கர்த்தருடைய வார்த்தையை சொல்றாரு. ஆசாரியர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு போய் யோர்தான்ல கால் வச்ச மாத்திரத்துல அந்த யோர்தானோட தண்ணி ஓடாம ஒரே குவியலா நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல நடக்கக்கூடிய ஒரு அற்புதம். ஆனா இஸ்ரவேல் மக்கள் ஏற்கனவே செங்கடல்ல இதே மாதிரி அவங்க கடல் வழியா கடந்து போயிருக்காங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கு. இப்ப யோசுவா மூலம் கர்த்தர் அதே அற்புதத்தை செய்து மோசேயோடு இருந்தது போல நான் யோசுவாவோடும் கூட இருக்கிறேன் அப்படின்றத காட்டுறாரு. இவங்க இப்ப ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்கள்ல அற்புதத்தை செய்து அவங்கள வழி நடத்தினார். இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள தேவன். நம்மளோட வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இதே மாதிரி அற்புதங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவர். நம்ம அவரை விசுவாசிக்கணும். நம்மளுடைய காரியங்களை அவரிடத்துல சொல்லும்போது அவர் இடைப்பட்டு நமக்கு தேவையான அற்புதத்தை செய்வாரு. ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள். இப்ப அவங்க அந்த கர்த்தருடைய வார்த்தைய விசுவாசித்து செயல்பட துவங்குறாங்க. ஆண்டவர் இந்த மாதிரி நடத்துறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை இவங்க விசுவாசித்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியறாங்க. ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள். இங்க எல்லாம் கீழ்ப்படிதலை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே அவங்க கீழ்ப்படுகிறாங்க. அப்ப நம்மளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நம்மளோட வாழ்க்கையிலேயே ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. முதல்ல ஆண்டவர் சொல்ற வார்த்தையை விசுவாசிக்கணும், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அப்ப நம்ம கர்த்தர் அற்புதம் செய்கிறத நம்ம பார்க்கலாம். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். யோர்தான் ஆறு அறுப்பு காலத்துல கரை புரண்டு ஓடும். சும்மா தண்ணி இல்ல, ரொம்ப அதிகமான தண்ணீர் ஓடுது. பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்ட உடனே, அவங்க கால் பட்ட உடனே மேலிருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. அப்படியே தண்ணி குவியலா குவிஞ்சி நின்னுச்சு. தண்ணி ஓடாம அப்படியே நின்னுச்சு. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். அந்த தண்ணி வழியா ஜனங்கள் கடந்து எரிகோ பட்டணத்துக்கு எதிரா கடந்து போறாங்க. சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது, எல்லா ஜனங்களும் கடந்து போற வரைக்கும் அந்த ஆசாரியர்கள் அந்த யோர்தானோட தண்ணீர் இல்லாத தரையில கால் ஊன்றி நிற்கிறாங்க. இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். யோர்தான் ரெண்டா பிளந்து நடுவுல உலர்ந்த தரையில ஜனங்கள் ஃபுல்லா எல்லாரும் கடந்து போறாங்க. யோசுவா 4வது அதிகாரம். ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து தீர்ந்த போது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எல்லாரும் யோர்தானை கடந்து போயிட்டாங்க. இப்ப கர்த்தருடைய வார்த்தை வருது, நீங்கள் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொருவராக ஜனங்களில் 12 பேரை தெரிந்து கொண்டு, இஸ்ரவேல் கோத்திரத்துல மொத்தம் 12 கோத்திரம், ஒவ்வொரு கோத்திரத்திலையும் ஒருத்தரை தெரிந்து கொடுக்கணும், செலக்ட் பண்ணணும். இங்கே யோர்தானின் நடுவிலே ஆசாரியர்களின் கால்கள் நிலையாக நின்ற இடத்திலே 12 கற்களை எடுத்து அவைகளை உங்களோடு கூட அக்கறைக்கு கொண்டு போய், அந்த ஆசாரியர்கள் நின்றுட்டு இருந்த இடத்துல 12 கற்களை எடுக்கணும். அத நீங்க கையில எடுத்துட்டு போகணும். கரைக்கு கொண்டு போய் நீங்கள் இன்று இரவில் தங்கியிருக்கும் ஸ்தானத்திலே அவைகளை வையுங்கள். நீங்க எங்க போய் இந்த யோர்தானை கடந்து எங்க போய் தங்க போறீங்களோ அந்த ஸ்தானத்துல அவைகளை அந்த கல்லை வைக்கணும் என்று அவர்களுக்கு கட்டளையிடுங்கள். அந்த 12 பேரும் அந்த கல்லை வந்து எடுத்துட்டு வந்து எந்த இடத்துல அவங்க வந்து பாளையம் இறங்க போறாங்களோ அந்த இடத்துல அந்த கல்லை வைக்கணும் அப்படின்னு கட்டளை இடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல இந்த கற்களை எடுத்துட்டு வந்து அப்படியே நிறுத்தி வைக்கிறது, அடையாளமா வைக்கிறது வழக்கமா இருந்துச்சு. ஆதியாகமம் 28வது அதிகாரம் 18ல இருந்து 22 வரைக்கும் வசனத்துல யாக்கோபு தான் படுத்திருந்த கல்லை நிறுத்தி அந்த இடத்துக்கு பெத்தேல்னு பேர் வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அதே ஆதியாகமம் 31வது அதிகாரம் 45ல இருந்து 47 வரைக்கும் அதே மாதிரி யாக்கோபு வந்து லாபானோடு பேசும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் அடையாளமா ஒரு தூணை நிறுத்தினாரு, கல்லை வந்து தூணா நிறுத்தினாரு அப்படின்னு பாக்குறோம். அது அப்ப அடையாளமா இந்த மாதிரி கல்லை நிறுத்துறது பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதைத்தான் இப்ப ஆண்டவரும் சொல்றாங்க, 12 கற்களை எடுத்துட்டு போய் அத அடையாளமா நிறுத்துங்க அப்படின்னு சொல்ற. அப்பொழுது யோசுவா இஸ்ரவேல் புத்திரரில் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொருவராக ஆயத்தம் படுத்தியிருந்த 12 பேரை அழைத்து, ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். ஏன்னா முந்தின அதிகாரம் 12வது வசனத்திலே சொல்லிட்டாங்க. அதன்படி இவங்க 12 பேரை செலக்ட் பண்ணி அவங்கள கூப்பிட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் யோர்தானின் மத்தியில் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக கடந்து போய் உங்களுக்குள்ளே ஒரு அடையாளமாயிருக்கும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் இலக்கத்திற்கு சரியாக உங்களில் ஒவ்வொருவனும் ஒவ்வொரு கல்லை தன் தோளின் மேல் சுமந்து கொண்டு போங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு கல் எடுக்கணும், தோல்ல சுமந்துக்கிட்டு போகணும். அந்த 12 கோத்திரத்தாலும் தெரிந்தெடுக்கப்பட்டவங்க அவங்க இப்ப அடையாளமாக ஒரு கல்லை எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போக சொல்லி ஆண்டவர் அவங்களுக்கு கட்டளை கொடுத்திருக்காரு. அதை யோசுவா இப்ப அந்த ஜனங்கள்கிட்ட சொல்றாரு. நாளை இந்த கற்கள் ஏதென்று உங்கள் பிள்ளைகள் உங்களை கேட்கும் போது நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போனதினால் அவைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைங்க பின்னாடி நாட்கள்ல இந்த கல் என்ன அப்படின்னு கேட்கும்போது நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்னா, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி இந்த யோர்தான் தண்ணீரை ஆண்டவர் ரெண்டா பிரிச்சாரு. யோர்தானை கடந்து போகிற போது யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று. ஆகையால் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு என்றென்றைக்கும் நினைப்பூட்டும் அடையாளம் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் செய்த அற்புதத்தை நினைப்பூட்டும்படியா அந்த கல் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லுங்க. சங்கீதம் 78:4 பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லியிருக்கு. பின்வரும் சந்ததிக்கு ஆண்டவருடைய அதிசயங்களை நம்ம சொல்லும் போதுதான் அவங்களுக்கு விசுவாசம் உண்டாகும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லி கொடுக்கணும், அது அவங்களோட கடமை. அடுத்த சந்ததி கர்த்தருடைய அன்பை கர்த்தருடைய வல்லமையை தெரியணும்னா நம்மள ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளை, ஆண்டவர் செய்த அதிசயங்களை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்பதான் பிள்ளைகளும் விசுவாசத்துல வளரும். அதைத்தான் இங்க அந்த கல்லு அடையாளமா வைக்கப்பட்டிருக்கு. பின் சந்ததி கேட்கும்போது இப்படி எங்களை ஆண்டவர் யோர்தானை ரெண்டா பிரித்து அதிசயமா நடத்தினாரு அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதுக்கு நினைப்பூட்டுறதுக்கு அடையாளமா இருக்கு. கர்த்தர் நமக்கு செய்த அதிசயங்களை நம்ம மறக்க கூடாது. அடுத்த சந்ததிக்கு சொல்லி கொடுக்கணும். அதை பார்க்கும்போது, அந்த கல்லை பார்க்கும்போது அவங்களுக்கே ஆண்டவர் செய்த அற்புதம் நினைவுக்கு வரும். இதே மாதிரி இன்னொரு சூழ்நிலை வரும்போது அவங்க விசுவாசம் தளர்ந்து விடாம, ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்காரு, இனிமேலும் உதவி செய்வார்ன்ற விசுவாசத்தை நமக்கும் அந்த அதிசயத்தின் மூலம் நம்மளும் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்றத பாக்குறோம். இப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, யோசுவா இஸ்ரவேல் மக்களை பார்த்து 12 கோத்திரத்துல இருந்து ஒவ்வொருவரையும் ஒரு கோத்திரத்துக்கு ஒருத்தரை பிரித்தெடுங்கள்னு சொன்னாரு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஆசாரியர்கள் யோர்தானோட கரையில அவங்க கால் பட்ட உடனே ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவங்க போய் கீழ்ப்படிஞ்சாங்க. யோர்தானோட தண்ணீர் குவியலாக நின்றது. ஜனங்கள் புறப்பட்டு வர்றாங்க. அந்த யோர்தானோட தண்ணி கரை புரண்டு ஓடுகிற அந்த நாட்கள். ஆனா இவங்க கால் பட்ட உடனே அந்த தண்ணீர் ரெண்டு குவியலா நின்னுச்சு. நடுவுல இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் உலர்ந்த தரையில எளிதா கடந்து போயிட்டாங்க. அவங்க எல்லாரும் போன பிறகு ஆண்டவர் யோசுவாட்ட சொல்றாரு, 12 கோத்திரத்துல ஒவ்வொரு கோத்திரத்திலையும் ஒவ்வொருத்தரை தேர்ந்தெடுத்து ஆசாரியர்கள் நின்ன இடத்துல இருக்கிற 12 கற்களை எடுத்து ஆளுக்கு ஒரு கல்லை சுமந்து கொண்டு வந்து எந்த இடத்துல அவங்க தங்கி இருக்கிறாங்களோ அந்த ஸ்தானத்துல அந்த கல்லை வைக்கணும், அடையாளமா வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தையின்படியே 12 பேரை தேர்ந்தெடுத்து அவங்கள கூப்பிட்டு யோசுவா அதை சொல்றாரு. அதே மாதிரி அவங்க தோல்ல அந்த கல்லை தூக்கிட்டு வராங்க. பிள்ளைகள் பின் நாட்கள்ல கேட்கும்போது கர்த்தர் எங்களை யோர்தான கடந்து ரெண்டா பிரிச்சு அதன் வழியா எங்களை நடத்திட்டு வந்தாரு, அதற்கு அடையாளமாக நினைப்பூட்டும்படியா இந்த கல்லை வைத்திருக்கிறோம்னு சொல்லணும் அப்படின்றத அந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இன்றைக்கும் நீர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர். அற்புதங்களை செய்கிற கர்த்தராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க இடைப்பட்டு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்கள்ல எங்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. ஆண்டவரே, இன்னும் நாங்க உம்முடைய அன்பையும் வல்லமையும் அறிந்து கொள்ளணும். எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய அற்புதத்தை நாங்க பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் உம்முடைய அன்பையும் உம்முடைய வல்லமையும் எங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்த நன்மையான காரியத்தையும் கற்றுக் கொடுக்க எங்களுக்கு ஞானத்தையும் பலத்தையும் கிருபையும் தந்து வழி நடத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்களுக்கு பின்வரும் சந்ததியும் உம்மையே சேவிக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை பயன்படுத்துங்க. சத்தியத்தை அறிந்து அநேகர் ஆண்டவரே உம்மை பற்றி கொள்ள கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.